இலங்கையில் நல்லாட்சியின் வெளிப்படை தன்மையை மீண்டும் வலியுறுத்திய அமெரிக்கா. சிரேஷ்ட பிரஜைகளின் சேமிப்பு தொடர்பில் நிதியமைச்சு புதிய நடவடிக்கை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளிநாடு செல்ல முற்பட்ட வர்த்தகர் கைது. ரஷ்யாவில் அதிர்ச்சியை ஏற்படுத்திய பேருந்து விபத்து. வவுனியாவில் சாதாரண தர பரீட்சை இடைவேளையில் மாணவர்கள் முரண்பாடு. யாழில் போலீசார் துரத்தி சென்ற நபர் மின்கம்பத்தில் மோதுண்டு பலி. இலங்கையில் மதுபான பாவனையில் பாரிய வீழ்ச்சி. இலங்கையர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, வைத்தியர் விடுத்துள்ள எச்சரிக்கை. இலங்கையில் நல்லாட்சி மற்றும் வெளிப்படைத்தன்மையின் அவசியத்தை அமெரிக்கா மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தியுள்ளது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மத்திய வங்கி ஆளுநருடன் இந்த வாரம் கலந்துரையாடல் ஒன்றில் ஈடுபட்டுள்ளார். அமெரிக்க தூதரக வளாகத்தில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவுடன் இருதரப்பு நிதி உறவுகள், கடன் மறுசீரமைப்பு மற்றும் தற்போதைய சீர்திருத்தங்கள் பற்றி தாம் விவாதித்ததாக தூதுவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இப்போது வலுவான மற்றும் ஆற்றல் மிக்க இலங்கை பொருளாதாரத்தின் வளர்ச்சிக்கு அமெரிக்கா தொடர்ந்து ஆதரவளித்து வருவதால் நல்லாட்சி மற்றும் வெளிப்படைத்தன்மையின் அவசியத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். சிரேஷ்ட பிரஜைகளின் சேமிப்பு வட்டி வீதங்கள் தொடர்பில் தெளிவான பகுப்பாய்வை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்ததாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். சிரேஷ்ட பிரஜைகளின் சேமிப்பிற்காக வருடத்திற்கு சுமார் எண்பது பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாகவும் முன்னர் வழங்கப்பட்ட பணத்திற்காக திரைசேரியில் இருந்து நூற்று ஐந்து பில்லியன் ரூபாய் கடனாக பெறப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். இதன்படி ஜனாதிபதி விடயத்தில் மிகவும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாகவும் பல்வேறு வயது பிரிவினரின் வட்டி விகிதங்கள் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பில் ஆராயவுள்ளதாக ரஞ்சித் சியம்பலாபிட்டிய மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டில் தற்போது நிலவும் பணப்புழக்கம் குறித்து தெளிவான நடவடிக்கை எடுப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டு கடவு சீட்டுகளை தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட பல ஆவணங்களுடன் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நீர்கொழும்பு கொச்சிக்கடையைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். துபாய் நாட்டிற்கு சென்று ஆடைகள் மற்றும் காலணிகளை கொண்டு வந்து நாட்டில் விற்பனை செய்யும் தொழிலிலும் ஈடுபட்டு வந்துள்ளதாக தெரிய வருகிறது. குறித்த நபரிடமிருந்து பல மோசடியான ஆவணங்கள் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் மீட்டுள்ளனர். ரஷ்யாவில் பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று பாலத்தில் இருந்து ஆற்றில் விழுந்து விபத்திற்குள்ளானதில் மூன்று பேர் உயிரிழந்த சம்பவமானது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் பிராந்தியத்தில் பயணிகளை ஏற்றி சென்ற பேருந்து ஒன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. மொய்கா ஆற்றின் மேம்பாலத்தில் பேருந்து பயணித்துக் கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்து பேருந்து ஆற்றில் கவிழ்ந்துள்ளதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தின் போது பேருந்தில் இருபது பேர் பயணித்துள்ளனர் எனவும் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ஆறு பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பேருந்து விபத்திற்குள்ளான காணொளி இணையத்தில் தற்போது அதிகம் பகிரப்பட்டு வருகிறது.
வவுனியா குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள காப்போத சாதாரண தர பரீட்சை நிலையத்தில் இரு பாடசாலை மாணவர்கள் கடுமையாக மோதிக்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று மதியம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பரீட்சை நிலையத்தில் நேற்று காப்போத சாதாரண தர பரீட்சை இடம்பெற்ற நிலையில் அங்கு பரீட்சை எழுதிய மாணவர்களுக்கு பாடத்தின் ஒரு பகுதி நிறைவுற்றதுடன் நீண்ட நேரம் இடைவேளை வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது பரீட்சை மண்டபத்திற்கு வெளியில் ஒன்று கூடிய இரு பாடசாலைகளை சேர்ந்த ஆண் மாணவர்கள் தங்களுக்குள் கடுமையாக மோதிக்கொண்டுள்ளனர். இதனால் குறித்த பகுதியில் சற்று நேரம் குழப்பம் நீடித்ததுடன் போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வீதியால் செல்பவர்கள் அங்கு ஒன்று கூடியமையால் முரண்பட்ட மாணவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றுள்ளனர். யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவனில் போலீசார் விரட்டி சென்ற நபர் ஒருவர் மின்கம்பத்தில் மோதுண்டு உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் நேற்றிரவு பதிவாகியுள்ளது. விபத்தின் போது அப்பகுதியில் பொதுமக்கள் கூடியதால் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பலாலி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரை மறித்துள்ளனர். இதன்போது அந்த நபர் தொடர்ந்து பயணிக்கவே விரட்டி சென்ற போலீஸ் உத்தியோகத்தர்கள் உயிரிழந்த நபர் பயணித்த மோட்டார் வண்டியை உதைத்து வீழ்த்தியதில் மின்கம்பத்தில் மோதி உயிரிழந்தார் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் உயிரிழந்தவரின் சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பாக சுன்னாகம் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கடந்த புத்தாண்டு காலத்தில் இலங்கையின் மதுபான பாவனை சுமார் அறுபத்து ஐந்து வீதம் வீழ்ச்சி கண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இலங்கையில் கடந்த வருடத்தை காட்டிலும் இந்த வருடத்தில் தமிழ் சிங்கள புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது மதுபான பாவனையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் நாடளாவிய ரீதியில் மேற்கொண்ட ஆய்வொன்றில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. குறித்த ஆய்வுக்காக நாடளாவிய ரீதியில் நானூற்று பதினைந்து பேரிடம் தகவல்கள் பெறப்பட்டுள்ளன. அவர்களில் நூற்று தொன்னூற்றி இரண்டு பெண்களும் உள்ளடங்கியுள்ளனர். இதன் அடிப்படையில் பெற்றுக்கொள்ளப்பட்ட தகவலின்படி இந்த ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்ட காலங்களில் மதுபான பாவனை குறைவடைந்துள்ளதாக அறுபத்தி நான்கு தசம் நான்கு சதவீதமானோர் தெரிவித்துள்ளனர். அதில் இருபத்தி ஆறு சதவீதத்தினர் இந்த காலகட்டத்தில் மதுபான பாவனையில் எவ்விதமான மாற்றமும் இல்லை எனவும் பத்து சதவீதத்தினர் மதுபான பாவனை அதிகரித்திருந்ததாகவும் தகவல் வழங்கியுள்ளனர். புதுவருட கொண்டாட்ட காலங்களில் மதுபான பாவனை குறைவடைந்தமைக்கான காரணங்கள் தொடர்பான கருத்துக்களுக்கு மதுபானத்தின் விலை அதிகரிப்பே காரணம் என ஆய்வில் பங்கேற்று எழுபத்தி ஒரு தசம் ஐந்து சதவீதமானோர் தகவல் வழங்கியுள்ளதாக மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் குறிப்பிட்டுள்ளது. தற்போதைய அதிக சூரிய ஒளி கண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதால் வெளியே செல்லும் போது கருப்பு கண்ணாடி அணிந்து செல்வது மிகவும் பொருத்தமானது என சுகாதார அமைச்சின் மருத்துவ ஆய்வு நிறுவனத்தின் ஊட்டச்சத்து நிபுணர் வைத்தியர் ரேணுகா ஜெயதிச நேற்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நாட்களில் அதிகப்படியான வெயிலும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதனால் சருமத்தில் சூரிய ஒளி ஊடுருவாமல் தடுக்கும் கிரீம்களை பயன்படுத்துமாறும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். மருத்துவரின் ஆலோசனைக்கமைய அதனை செய்ய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் தற்போதைய அதிக வெப்பம் காரணமாக இரண்டரை லிட்டர் தண்ணீர் குடிப்பது மிகவும் பொருத்தமானது.
மேலும் தர்பூசணி, ஆரஞ்சு, வெள்ளரி போன்றவற்றில் பானங்களை தயாரிப்பது மிகவும் பொருத்தமானது என அவர் கூறியுள்ளார். போதுமான அளவு தண்ணீர் குடிக்காததால் சிலர் மயக்கமடைந்து விடுகிறார்கள். தர்பூசணி, வெள்ளரி, ஆரஞ்சு போன்றவை உட்கொண்டால் உடல் குளிர்ச்சி அடையும். மேலும் வெயிலில் பயணம் செய்யும் போது தொப்பி அணிய வேண்டும். இறுக்கமான ஆடைகளை அணிய வேண்டாம். பருத்தி ஆடைகள் போன்ற லேசான ஆடைகளை அணியுங்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சிரேஷ்ட பிரஜைகளின் சேமிப்பு வட்டி வீதங்கள் தொடர்பில் தெளிவான பகுப்பாய்வை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்ததாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். சிரேஷ்ட பிரஜைகளின் சேமிப்பிற்காக வருடத்திற்கு சுமார் எண்பது பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாகவும் முன்னர் வழங்கப்பட்ட பணத்திற்காக திரைசேரியிலிருந்து நூற்று ஐந்து பில்லியன் ரூபாய் கடனாக பெறப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். இதன்படி ஜனாதிபதி விடயத்தில் மிகவும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாகவும் பல்வேறு வயது பிரிவினரின் வட்டி விகிதங்கள் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பில் ஆராயவுள்ளதாக ரஞ்சித் சியம்பலாபிட்டிய மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டில் தற்போது நிலவும் பணப்புழக்கம் குறித்து தெளிவான நடவடிக்கை எடுப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நல்லாட்சியின் வெளிப்படை தன்மையை மீண்டும் வலியுறுத்திய அமெரிக்கா. சிரேஷ்ட பிரஜைகளின் சேமிப்பு தொடர்பில் நிதியமைச்சு புதிய நடவடிக்கை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளிநாடு செல்ல முற்பட்ட வர்த்தகர் கைது. ரஷ்யாவில் அதிர்ச்சியை ஏற்படுத்திய பேருந்து விபத்து. வவுனியாவில் சாதாரண தர பரீட்சை இடைவேளையில் மாணவர்கள் முரண்பாடு. யாழில் போலீசார் துரத்தி சென்ற நபர் மின்கம்பத்தில் மோதுண்டு பலி. இலங்கையில் மதுபான பாவனையில் பாரிய வீழ்ச்சி. இலங்கையர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, வைத்தியர் விடுத்துள்ள எச்சரிக்கை.